இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் மறக்காமல் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே லதாவும் நம்ம கேசவ் இருக்காங்களா, ரெண்டு பேர் பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கேசவ் வந்து மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, ஐயையோ உண்மையை கண்டுபிடிச்சிட்டா போலயே, நடக்கிறதெல்லாம் பார்த்தா உண்மையை கண்டுபிடிச்சிருப்பான்னு தான் நினைக்கிறேன், ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காளே அப்படிங்கிற மாதிரி கேசவ் சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காரு. உடனே நம்ம லதா இருக்காங்கல்ல, சார் இங்கே நடக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம கேசவ் கேட்காரு. இல்லை சார், நீங்கள் பெருந்தன்மையாக இருக்கிறது என்னமோ நல்லது தான், ஆனால் உங்களை போடா வாடான்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப பெருந்தன்மையாக இருக்கக்கூடாது சார் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, அதுவா கூட வேலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸு தான், அவங்க அப்படி தான் என்னை பேசி பழகியிருக்காங்க, அதனால் அப்படி சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேசவ் சமாளிக்காரு. இருந்தாலும் லதா வந்து விடுற மாதிரி இல்லை. அது எப்படி சார் உங்களை போடா வாடான்னு சொல்லிட்டு ஆதியை மட்டும் சார் சார்னு சொல்கிறாங்க, இதில் ஏதோ இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரி நம்ம லதா சொன்ன உடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்றைக்கி வந்து ஆதிக்கு வந்து மேரேஜ் இல்லை, அதனால் அவருக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்ல, அதனால் சார் சார்னு சொல்லியிருப்பாங்க, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, சரி சார் அதை கூட விட்டுருவோம், ஆனால் இந்த கல்யாணம் நடக்கிறத பார்த்தா ஒரு சாதாரண வேலை பார்க்குறவங்க நடக்கிற மாதிரி தெரில, என்னமோ சாரதா குரூப் ஆஃப் கம்பெனி அவங்களோட ஓனருக்கு நடக்கிற மாதிரி தெரியுது சார் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஐயோ இதை விட மாட்டா போலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உடனே என்ன சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம கேசவ் வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அதே நேரத்தில் லதாவே சொல்லிடுறாங்க, நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரியில்லை சார், உங்கள் ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு நீங்களே இவ்வளோ செலவு பண்ணி பண்ணணுமா, இல்லை கேசவ போட்டுருக்கிற கோட்டு கூட நீங்கள் தான் எடுத்து கொடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நீங்கள் பாருங்கள் சாதாரண காமெடியாக ஒரு ட்ரெஸ் போட்டு வந்திருக்கீங்க, என்னது காமெடியாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேசவ சொல்கிறாரு. ஆமாம் சார், அவர் பாருங்கள், நம்ம ஆதியை பாருங்கள், கோட் சூட் போட்டு வந்திருக்காரு, நீங்கள் இப்போ ஒரு சாதாரண ஃபேண்ட் ஷர்ட் போட்டு வந்திருக்கீங்க, ஒரு எம்டி இப்படியா வர்றது அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே இதுதான் மாடல் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம கேசவ வந்து சமாளிக்காரு. இருந்தாலும் நீங்கள் பண்ணுறதெல்லாம் சரியில்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு லதா பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது சார், நாளைக்கு காலையில் நீங்கள் வந்து ஒரு ஜம்முன்னு ஒரு ட்ரெஸ் போட்டு வந்துடணும், அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன், நான் உங்கள் கம்பெனியில் வேலை பார்க்க ஒரு எம்ப்ளாயே சொல்லிட்டேன், தப்பாக நினச்சிக்காதீங்க சார் அப்படிங்கிற மாதிரி லதா சொல்கிறாங்க. சே நான் அதெல்லாம் ஒன்றும் நினைக்கல, நாளைக்கு காலையில் பாரு என்னைய அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு நம்ம கேசவ். அடுத்த சீனில் வந்து நம்ம சாரதாமா எல்லாருமே ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து மண்டபத்துக்கு வெளியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதாவது வந்து பொண்ணை welcome பண்ணுறதுக்காக, நம்ம பொண்ணை welcome பண்ணுறதுக்காக நிற்கிற நேரத்தில் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுது. உடனே வந்து என்ன இவ்வளோ நேரம் ஆயிடுது, போய் என்னென்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா வந்து நம்ம அறிவு கால் பண்ணுறாங்க. அறிவு எங்கே இருக்க, எல்லாருமே இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அறிவு சொல்கிறாரு, அக்கா கொஞ்சம் டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு, ஒரு 5 நிமிஷம் மட்டும் வெயிட் பண்ணுக்கா வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி வந்துருங்க எப்படியாச்சும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஃபோனை கட் பண்ணிடுறாரு நம்ம அறிவு. அது நம்ம ஆதி வந்து ஏதோ பறி கொடுத்த மாதிரி டல்லாகவே இருக்கார். அதை பார்த்துட்டு வந்து கேசவ் வந்து என்ன மூஞ்சியை இப்படி உருன்னு வச்சுக்கிட்டு இருக்க, நல்லா சிரி, கல்யாண மாப்பிள்ளை இப்படியா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே நம்ம ஆதி சொல்கிறாரு, அத்தா அடுத்தவங்களுக்காக நான் ஒன்றும் சிரிக்க மாட்டேன், எனக்காக தோணுச்சுன்னா தான் சிரிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆதி கம்முன்னு இருந்துடுறாரு. உடனே நம்ம லதாவுக்கு வந்து நம்ம பாரதி கிட்டேருந்து ஃபோன் வருது. நாங்கள் தாம்பரத்தை தாண்டி மண்டபத்து பக்கத்தில் வந்துட்டோம், லொக்கேஷன் பக்கத்தில் தான் காட்டுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆ வாங்க கரெக்டான நேரத்தில் வந்துக்கிட்டு இருக்கீங்க, நாங்களும் வெளியில் தான் நின்றுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி லதா சொல்கிறாங்க. சரி ஃபோனை வை நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சாங்க. உடனே அந்த அவங்க பேசுகிறத கேட்ட உடனே நம்ம ஆதிக்கு வந்து மூஞ்சியில் சிரிப்பு வந்துடுது. சிரிப்பு வந்தவுடனே என்ன இவ்வளோ நேரம் சிரிக்காமல் இருந்தான், இப்போ பாரதி பேரை காட்டவுடனே இப்படி சிரிக்கிறானே, என்ன நடக்க போகுதோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம கேசவ வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கார். அந்த நேரத்தில் வெளியிலேருந்து ஒருத்தர் ஓடி வந்து பொண்ணு வராங்க அப்படின்னு சொல்லி கத்துறாரு. உடனே எல்லாருமே வேட்டெல்லாம் போடுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா நம்ம என்ட்ரி கொடுக்குறாங்க நம்ம பாரதி. உடனே பாரதியை பார்த்தோன்னே எல்லாருமே பூவெல்லாம் தூக்கி தூக்கி போடுறாங்க மேலே. உடனே ஷாக் ஆகிடுறாங்க சாரதா, என்ன நடக்குது இங்கே, இது பொண்ணே இல்லை, போய் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அந்த அந்த விழாவெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்கள்ல, அவர் வந்துட்டு அந்த நம்ம பாரதியை வந்து திட்டுறாங்க. ஏம்மா பொண்ணு வர நேரத்தில் எதுக்குமா நீ வந்த அப்படிங்கிற மாதிரி திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே நம்ம ஆதி போய் சொல்லிவிட்டு, சார் சார் நிப்பாட்டுங்க, அதாவது பொண்ணு வர்ற நேரத்தில் அவங்க வரல, நீங்கள் தான் அதை மாற்றி போட்டீங்க, பொண்ணு யாருன்னே தெரியாமல் நீங்கள் வந்து இது மேரேஜ் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கீங்களா, உங்கள் மேலே தான் தப்பு, ஒழுங்காக போங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து நம்ம பாரதிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. அதுக்கடுத்து சரி விடுங்க உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் உள்ளே போகிற நேரத்தில் அந்த நேரத்துலலாம் கரெக்டாக ஸ்வேதா வராங்க. ஸ்வேதா வந்தோடனேயும் நம்ம அறிவு இருக்கார்ல, அறிவு என்ன வேட்டு இது பூவெல்லாம் போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சார் தப்பாக போட்டாங்க, வேறு ஒரு பொண்ணுக்கு போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் அந்த ஷோ ஆர்கனைஸ் பண்ணவங்கள ஒரு அறை அரைஞ்சிடுறாரு. உடனே நம்ம ஸ்வேதா வந்து ஷாக்காகி நின்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம சாரதாம்மா போய் ஆதி போய் ஸ்வேதா வந்து இந்த பொக்கை கொடுத்து கூட்டிகிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் பொக்கை கொடுத்துட்டு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. அடுத்து எல்லாருமே மண்டபத்துக்குள்ளே போயிடுறாங்க. நம்ம பாரதி இருக்காங்கள்ல, அவங்க வந்து ஒரு மேலே ரூமில் நின்று ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் வரக்கூடாதுன்னு நினச்சாலும் வர வச்சிருச்சு, ஆனால் இப்படி வந்தது இல்லாமல் இப்படி நான் வந்த உடனே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. உடனே நம்ம லதா வந்து உனக்கும் பாரதிக்கும் ஏதோ இருக்குடி அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அவங்க டென்ஷன் ஆகி எங்கே வர இந்த பேச்சை வந்து இதோட இப்போயே நிறுத்திடு, நான் போய் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன், இனிமேல் இதை பற்றி பேசாத அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டுட்டு பாரதி உள்ளே போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து பாரதி வந்து ரெடியாகி வெளியில் வந்து வெயிட்டிங் ஹாலில் உட்காந்துருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம ஆதி வந்து நம்ம பாரதி தேடி வந்துடுறாரு. பாரதி நீங்கள் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, ஏதோ தவறுலாம் நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை அது இதில் என்ன இருக்குது, நானே அந்த இடத்துல இருந்திருந்தாலும் நானே இப்படி தான் ரியாக்ட் பண்ணியிருப்பேன், நான் ஒன்றுமே அதை பற்றி நினைக்கல, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் போய் மேரேஜ் வேலையை பாருங்கள் அப்படிங்கிற சொன்னோடனையும் உடனே ஆதி சொல்கிறாரு, நீங்கள் ஏன் மேரேஜுக்கு வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணீங்க, நீங்கள் அவங்களோட அதாவது ஆஃபீஸில் உள்ளவங்க யாருமே வராத போது நீங்கள் ஏன் வரல அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லை ஆதி நான் வரக்கூடாதுன்னு தான் நினச்சேன், நீங்கள் அன்றைக்கி வீட்டுக்கு வந்ததுலேருந்து எனக்கு மைண்டு சரியில்லை, என்னால் எதுவும் பிரச்சனை வருமோ அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், பார்த்தீங்களா அதே மாதிரி நான் வந்தவொடனேயுமே இங்கே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம பாரதி சொல்கிறாங்க. அது வந்து அந்த ஷோ ஆர்கனைஸ் பண்ணவங்க தப்பு, அதனால் நீங்கள் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி என் ஃப்ரெண்டு எங்கே, தமிழ் எங்கே அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த ஆதி கேட்காரு. உடனே அவன் இங்கே தான் எங்கேயோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கிற நேரத்தில் தமிழ் வந்து ஆதிக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு இருக்கா. ஃப்ரெண்ட் நான் உங்களுக்கு பின்னாடி தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட் என்ன ஃப்ரெண்ட், உங்களுக்காக நான் ஒன்று நீங்கள் வருவீங்கன்னு சொல்லி ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சுருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு பையிலேருந்து ஒரு சாக்லேட் எடுத்து தமிழ்கிட்ட கொடுக்குறாரு. அந்த நேரத்தில் வந்து நம்ம ஆதியோட ஹார்ட் வந்து ஒரு மாதிரி துடிக்க ஆரம்பிச்சிருது. என்ன இது அடிக்கடி நடக்குதே, நமக்கு நெருங்கினவங்க யாரோ நம்ம பக்கத்தில் இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆதி யோசிச்சுக்கிட்டே இருக்கார். அந்த நேரத்தில் ஒரு பொண்ணு வந்து, சார் உங்களை அம்மா கூப்பிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் உடனே நம்ம பாரதி வந்து ஆதி நீங்கள் கிளம்புங்க, உங்களுக்கு நிறைய சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் இருக்கும், நான் இங்கே வெயிட் பண்ணுறேன், எல்லாத்தையும் முடிச்சுட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி பாரதி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆதி வந்து கிளம்புற மாதிரி காட்டுறாங்க. அதோட இந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.